அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகளை இதாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இன்றைய சிறப்பு செய்திகள் கொஞ்சம் தரமான சம்பவத்தை அடுக்க போகிறோம். கனடானுடைய தேர்தல் கனடானுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக ட்ரம்ப் அவர்கள் அரும் பாடுபட்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ட்ரம்ப் ட்ரம்ப்புடைய தேர்தல் பிரச்சாரத்தால் லிபரல் கட்சி வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்கு, கன்சர்வேட்டிவ் வந்து தோற்றுருக்காங்க. என்ன காரணம், என்ன முழுமையான ஒரு அலசு அலசிடலாம். எமினி ஹவுதிகள் ரொம்ப நாளாக கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்று அமெரிக்கானுடைய எஃப் எயிட்டீன் ஃபோர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. நேராக போய் தண்ணியில் சொரக்கடிச்சிருச்சு. கீழே தலைகீழ அந்த கப்பல் நாட்டு இல்லாமல் நேராக போய் கீழே அடிச்சிருச்சு. பட் இதெல்லாம் தப்பு, எமினி ஹவுதிகள் நாங்கள் தான் சம்பவத்தை செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப நாள் கிளைம் பண்ணதில் இது ஒரு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. எமினி ஹவுதிகள் சார்பாக அமெரிக்கா தரப்பில் கோபத்தை கிளப்பியிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், உக்ரைனில் என்ன, உக்ரைனில் திடீர்னு நாங்கள் நாங்கள் தான் அதை பண்ணோம்னு சொல்லிட்டு தைரியமாக ஒத்துருக்கிறார். இன்னும் பல அதிரடி சம்பவங்களும் அதிரடி திருப்பங்களும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு அதிர்ச்சிகரமான தகவல் இந்த வீடியோ பதிவில் காத்திருக்கிறது. வாங்க ஒரு பகீர் தகவலுக்குள்ள போகலாம். ஸோ பகீர் தகவலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கனடா தேர்தல் பார்த்துடலாமா? அதுக்கப்புறம் எமினி ஹவுதிகள் கிட்ட போயிடலாம். கனடா தேர்தல், இந்த தேர்தலில் இரண்டு கட்சி இப்போ பிரதானமாக போட்டியிடுறாங்க. ஒன்று லிபரல் கட்சி, இன்னொன்று கன்சர்வேட்டிவ். லிபரல் லிபரல் கட்சி சார்பாக வந்து மார்க் கார்னேவும், கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக வந்து பொலிவேரா அப்படின்றவரும் போட்டியிடுறாங்க. ஆக்சுவலாக முன்கூட்டியே எப்படி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மார்க் கார்னே அவர்கள் ஜெயிச்சிருவார் அப்படின்னு ஆல்மோஸ்ட்டு பாசிட்டிவ் மெசேஜ் தான் வந்திருந்தது. இந்த மார்க் கார்னே அவர்கள் ஜெயிப்பதற்கு நிறைய காரணங்கள் சொல்லலாங்க. கட்சி மீது நிறைய விமர்சனங்கள் இருந்தது. லிபரல் பார்ட்டி மீது மக்கள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருந்தாங்க, ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. அதனால தான் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலகினார். ஆட்சியே களைய வேண்டிய ஒரு சூழ்நிலைன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு பிரதானமாக கூட்டணி கட்சியாக கொடுத்தாருன்னா N D P, pro Khalistan. Pro Khalistan வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுனால காலிஸ்தானுடைய ஆதரவு நிலைப்பாடும் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடும் அவங்க எடுக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயமாக இருந்தது. ஸோ தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடில் பொருளாதார தடைகள் மட்டும் இல்லாமல் அமெரிக்கா எதுக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள். நம்ம நம்ம விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அவர் பேச்சை கேட்டு இவர் இந்தியாவை தொடர்ந்து எதிர்த்தது கொஞ்சம் பொருளாதார தடைகள் மாதிரியான சூழ்நிலை நெருங்கின உடனே அவருக்கு பெரிய அளவுக்கான நெருக்கடிகள் வந்தது. அது இல்லாமல் மக்களும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. உடனே வேறு தலைவர் யார், மார்க் கார்னேவை சூஸ் பண்ணுறாங்க. வாங்க தலைவா, நீங்கள் தான் வாங்க தலைவான்னு அவரை சூஸ் பண்ண வந்தோடனே கரெக்டாக பாருங்கள், இவர் விலகிறாரு. விலகி அவர் சூஸ் பண்ணுறதுக்குள்ளாரு ட்ரம்ப் வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணமாக கனடாவை இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கனடாவுக்கு அடுத்தடுத்து நான் வரியை போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ மார்க் கார்னே ஓடி வந்து ஜம்ப் ஆகி உட்கார்றாரு. ஜம்ப் ஆகி உட்காந்த உடனே அமெரிக்கா மீது அதிரடி அறிவிப்புகளை விடுறாரு. ஹாய் தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமான டைலாக்லாம் விட்டு அமெரிக்கா தான் நம்மளுக்கு பிரதான எதிரி, அமெரிக்கா விட நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா சிங்கிள் மெஜாரிட்டியாக வந்தால் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி கடுமையான பிரச்சாரமும் கடுமையான நடவடிக்கைகளும் எடுத்தார். அதனால மக்கள் உணர்ந்துட்டாங்க, தலைவா நீங்க தான் தலைவான்ற மாதிரி. எப்படி அதற்கு முன்பு இதே லிபரல் கட்சி தான் ஆட்சியில் இருந்தாங்க. மக்கள் வே வேலை வாய்ப்பு இல்லை, அப்போ பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்தது. பட் இன்னைக்கு அப்படியே நிறைய சேஞ்சஸ். இன்னைக்கு அந்த சேஞ்சஸ் இவருக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிருச்சு. தலைவர் இங்கே மட்டும் இல்லை, இங்கேருந்து நேராக எங்கே போனார்? ஐரோப்பா. ஐரோப்பாவிலேருந்து உக்ரைன் போனார். உக்ரைன்கிட்ட போயிட்டு அங்கிருந்து ரஷ்யாவை மிரட்டினார். ரஷ்யா யாருக்கிட்ட வந்து என்ன பேசுறீங்க, மார்க் கார்னே வந்திருக்கிறேன், முடிச்சுட்டவன் கதைன்ற மாதிரிலாம் அங்கே பெரிய அளவுக்கு டைலாக்லாம் பேசிட்டு அப்படியே பிரான்ஸ் கிட்ட வந்துட்டு, பிரான்ஸ் நீங்கள் எடுக்கிற ஒட்டுமொத்த நடவடிக்கைகளுக்கும் முழு ஆதரவு நான் கொடுக்குறேன், யார் நம்மளை எதிர்த்தாலும் சரி முடிச்சுடுவோம் கதைன்ற மாதிரி அங்கேயே சொல்லிட்டு நேராக ஆஸ்திரேலியா போனார். ஆஸ்திரேலியா போயிட்டு சீனா ஒரே ஒரு மிரட்டு, ஏய் சீனா யார்கிட்ட வந்து என்ன மிரட்டுறீங்க அப்படின்னா நேராக அங்கேருந்து கனடா வந்தார். கனடா வந்து ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. எப்படி கரெக்டாக நான் சொல்கிற நிகழ்வு மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு பிரமிப்பாட்டு, எங்கள் அப்பா என் தலைவர் வந்து விட்டார் எங்கள் தலைவர்ன்ற மாதிரி அந்த ஒரு தலைவர் மீது ஒரு நம்பிக்கை பிறந்தது. என்ன நம்பிக்கை? மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. இங்க ட்ரம்பையும் ஏற்று பேசுறாரு, சைமல்டேனியஸா ரஷ்யாவும் அடி அடின்னு அடிக்கிறாரு, அங்க போட சீனாவையும் பொழந்து கட்டுறாரு, எல்லாத்தையும் பண்றாரு. வா தலைவா வா தலைவா நீ தான் எங்க தலைவர் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த தேர்தல் பிரச்சாரத்துல நாங்கள் இந்தியாவுடன் அணுகுமுறை எல்லா அணுகுமுறையில தான் இருப்போன்றதையும் ஒன்று உறுதிப்படுத்தினார். அப்ப கனடாவுடைய ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களையும் தள்ளி வச்சுட்டாரு. ஒரு தனிப்பட்ட முறையில் இருந்தார். இப்போ நூற்றி அறுபத்தி மூணு பக்கம் வந்து ஜெயிச்சிருக்கிறார். எதிர்கட்சி தலைவர் தோத்தே போயிட்டார் அப்படின்னா பாருங்க. இதில் இந்த என்டிபின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ப்ரோ காலிஸ்தான் பார்ட்டி, ஒரு நேஷ்னல் பார்ட்டியாக இருக்கணும் அப்படின்னா குறைஞ்சது பன்னெண்டு சீட்டுக்கு மேலே இருக்கணும் கனடாவில். பட் அவர் வந்ததே ஆறு சீட்டு தான், பன்னெண்டு சீட்டு கூட அவங்க திருப்பி வர முடியல. அதனால் நேஷ்னல் அந்தஸ்தையும் இழக்கிறாங்க. தனது தலைமை பொறுப்பிலிருந்து இந்த ஜக்மத் சிங் வந்து ராஜினாமா பண்ணுறார். இவர் பண்ண ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்தியாவுடைய தேசிய கொடி எரிச்சா சப்போஸ் கனடா அரசாங்கம் போயிட்டு ஜஸ்டின் ட்ரூடோ கேட்டால் ஆட்சியை கவுத்துருவோன்னு மிரட்டுறது, இவரும் அதுக்கு பயந்துட்டு அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறது, இந்தியாவுக்கு எதிராக பேசுறது, என்னென்ன பண்ண முடியுமோ இந்தியாவுக்கு எதிராக அத்தனையும் பண்ணாங்க. இன்னைக்கு அவருங்காலி, அவரு கூட இருந்த இன்னொருத்தருங்காலி, ஆனால் கட்சி அதுதாங்க, லிபரல் பார்ட்டி தான்ன்றது அதையும் நான் உங்ககிட்ட தெளிவுபடுத்த விருப்பப்படுறேன். ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோ லிபரல் பார்ட்டி தான், கட்சி அதுதான், தலைவரோட நிலைப்பாடுகள் மாறி இருக்கிறது. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நாம ஒரு கட்சியின் மீது கெட்ட பேர் இருந்தது அப்படின்னா தலைவர்கள் மாறினாங்க அப்படின்னாங்கன்னா அந்த பேர் மாறும். இதில் இப்போ ஆளுகின்ற டிஎம்கே கூட ஒரு ஒரு லூப் ஹோல் இருக்குங்க.
என்ன லூப் ஹோல் தெரியுங்களா? அவர் பாருங்கள் கரெக்டாக இது காங்கிரஸ் சாரி அமெரிக்காவை எதிர்த்து பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணார். மக்கள் வந்து அங்கே எப்பயுமே ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஒரு நெகட்டிவ் தாட் இருக்குங்க. அந்த நெகட்டிவ் இம்பேக்டெல்லாம் உடச்சி எறிஞ்சு பாசிட்டிவாக வந்துருக்கிறாரு. அதே மாதிரி தான் டிஎம்கேவும் மேபி கையில் எடுக்கலாம். என்ன என்னென்னா மத்திய அரசாங்கத்தின் மீது பெரிய அளவுக்கு அந்த தாக்கத்தை மாற்றி அப்படி இப்படின்னு கொண்டு போனாங்கன்னா பாசிட்டிவாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேபி இது லெசன், அதாவது கனடானுடைய தேர்தல். ஆனால் அதையும் தாண்டி மக்களுடைய தாக்கம் வேறு. நான் சொன்னேன், நான் சும்மா ஒரு யதார்த்தமாக எனக்கு ஏதோ ஃப்ளோவில் வந்துச்சு, நான் ஏதோ கம்பேரிட்டிவாக பேச நினைக்காதீங்க. நான் எலெக்ஷன் நியூஸை வந்து பொதுவாகவே பாலிடிக்ஸ் நியூஸை வந்து நான் அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பேன் நான். அது நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, தேவையில்லாத பிரச்சனை நம்மளுக்கு அது. சரி, அதை தாண்டி இன்னொரு விஷயம் மேடம், எமினி ஹவுதிகள் கிட்ட போயிடலாம். எமினி ஹவுதிகள் என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கிளைம். அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் யூஎஸ்எஸ் ட்ரூமேன் வந்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இவங்க ஒத்துக்கல. ஆனால் சம்பவம் என்ன நடந்துருச்சு அப்படின்னா, ஒரு போர் விமானம், அதாவது F eighteen ah F A eighteen E super Hornet, இந்த போர் விமானம் என்ன இருக்குது, அந்த டெஸ்கில் வந்து இறங்கும். அப்படி ஐயன்னு வந்து இறங்கும்ல, அப்படி ஐயன்னு வந்து இறங்கும்போது பின்னாடி நாட் மாட்டுவாங்க ஸ்பீடில். அந்த நாட்டை வந்து மாட்டாம விட்டுருக்காங்க, நேராக போய் இதாகிடுச்சு. ஆக்சுவலாக அந்த நாட் மாட்டுறது எப்படி மிஸ் ஆச்சுன்னு சொல்கிறாங்கன்னா, எமினிய ஹவுதிகள் வந்து கரெக்டாக அந்த விமானம் தரையிறங்க நேரத்தில் ட்ரோன் தாக்குதல் க போர் கப்பல் மீது. இவங்க என்ன பண்ணுறாங்க, பதிலுக்கு அடிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறது, நேராக ஃப்ளைட் மாட்டிடக்கூடாதுனால இப்படி ஜம்ப் ஆகிட்டு இப்படி வந்து இறங்குது. இங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த நார்மலாக இப்படி வந்து இறங்குறத விட இப்படி வந்து இறங்குறதுனால நேராக போய் தண்ணியில் சொருகிடுச்சு. அப்படி போய் தண்ணியில் சொருகிறனால போச்சு. அதனுடைய மதிப்பு வந்து அறுபது மில்லியன்ன்றாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அமெரிக்காவுடைய போர் கப்பல் வந்து நேராக போய் தண்ணியில் சொருகிடுச்சுன்றாங்க. பட் இது வந்து அவங்க சொன்ன தகவல். எமினிய ஒதுக்கல் வந்து நைஹே சுட்டு வீழ்த்திட்டங்கன்னு தெளிவாக சொல்கிறாங்களே அவங்க. அவங்க அமெரிக்கா வந்து பொய் சொல்கிறாங்க, அடிச்சிட்டோம் நாங்கள், கரெக்டாக இறங்கும் போது முடிச்சுட்டோம் கதையை அப்படின்னு எமினி ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அவங்க என்ன தான் மறைச்சாலுங்க, இன்னும் ரெண்டு ஒரு நாள் உண்மை வந்துடும். இப்போ ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிறனால ஒரு சில இமேஜஸ் தான் கிடைக்கும். ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஆடாமற நம்மளுக்கு நல்ல இமேஜஸ் கிடைக்கும். இருந்து நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். அதே சமயத்தில் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, எமினி ஹவுதிகளோட சதா ப்ராவினன்ஸ் சதா ப்ராவினன்ஸோட கவர்னர் கவர்னர் இருக்கக்கூடிய இடத்த ஷேக் முகமது ஜபர் ஹவாத் அவர்களை வந்து எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நேற்று அந்த ஆப்பிரிக்கன் அகதிகள்லாம் இருந்தாங்கல்ல, அந்த கேம்பில் நடத்தப்பட்ட தாக்குதலோட இறப்புகள் எழுபதுலேருந்து எண்பது பக்கம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னும் அமெரிக்கா தரப்பில் அதுக்கான விளக்கங்கள் இல்லை. அப்படியே நம்ம இங்கிருந்து நேராக ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு நம்ம ஏமன் கிட்ட போயிடலாம். ஏன்னா ஏமனில் பதற்றம் குறையவே இல்லை. நேற்று தான் இஸ்ரேல் பெய்ரூட்டில் தாக்கல் நடத்தினாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிரதமரும் சரி அதிபரும் சரி, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி எங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க, உலக நாடுகளே ஒரு அழுத்தம் கொடுங்க இஸ்ரேலுக்குன்ற மாதிரிலாம் பெருசாக சொன்னாங்க. இப்போ பாருங்கள், இன்றைக்குங்க இப்போ காலையில் அங்கே விக்டரி டென்ட்டுன்னு ஒன்று இருக்குது, ஹெஸ்புல்லானுடைய விக்டரி டென்ட்டுன்னு. அந்த இடத்துல ஒரு தாக்குதல். ஆனால் அந்த இடத்துல வெப்பன் ஸ்டோரேஜ் இருந்திருக்கும் போல், ரொம்ப ஒரு மாதிரி வெடிச்சு அது இதுன்னு வந்து சிதறிச்ச போல். இன்றைக்கி ஹெஸ்புல்லானுடைய செ ஜெனரல் செக்ரட்டரி காஷம் அவர்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் எமோஷ்னலாக தான் பேசியிருக்கிறார் ஆளுகின்ற அரசாங்கத்தை பார்த்துட்டு. யார் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஒன்று, எங்களை ஆயுதம் போட சொல்கிறீங்க அப்படின்னா அதற்கு முன்பு இஸ்ரேல் தாக்கல் நிறுத்த வேண்டும், அங்கிருந்து வெளியேற சொல்லுங்கள். எதுவுமே இல்லாமல் முழுமையாக எங்களை பலவீனம் செய்து விட்டு நீங்களும் பலவீனமாக இருந்து விட்டு அவங்கள மட்டும் வெளியேறாமல் விட்டீங்க அப்படின்னா எந்த விதத்தில் நியாயம்? இது வரைக்கும் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு மூவாயிரம் தடவை, எத்தனை தடவை? மூவாயிரம் தடவை வந்து வரம்பு மீறி தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னும் நீங்கள் அங்கே வந்து ப்ரெஷர் கொடுக்காம இன்னும் நீங்கள் கேட்காம இருந்து எங்களுக்கான ப்ரெஷர் not good, கேளுங்க, இஸ்ரேலை வெளியேற சொல்லுங்க, நாங்கள் அதுக்கப்புறம் ஆயுதம் போகிறதா மற்றது போகிறதா நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலினுடைய தாக்குதல் காசாவுக்குள்ளே நிகழ்ந்திருக்கானா? நிகழ்ந்தது தான் இருக்குது. தினந்தோறும் தாக்குதல் நிகழ்ந்திருக்க அந்த டென்ட்டு பகுதியிலையும் மற்ற பகுதியிலையும் நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. ஆவரேஜாக பர் டேவுக்கு நாற்பது பேர் பக்கம் இறந்துட்டு தாங்கிறாங்க. ஐ மீன் இஸ்ரேல் தாக்கல் நடத்தி கொண்டுட்டு தான் இருக்காங்க அந்த பகுதியில். தொடர்ந்து அங்கே பதட்டம் இருக்க தான் இருக்குது காசா பகுதியில். அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா ஈரான் ஈரான் மீது தாக்கல் நடத்துவது உறுதி செய்கிறாங்க அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். அவசர அவசரமாக ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. அந்த கூட்டத்தில் ஈரான் மீது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பது, எப்படிலாம் எடுக்கலான்ற மாதிரிலாம் எடுத்துட்டு அப்படி செய்தியாளர்கள் அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாங்க. ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்கும் பட்சத்தில், பேச்சுவார்த்தை முறிவிடும் பட்சத்தில் நாங்கள் தாக்குதலை நடத்துவதற்கான திட்டமிட்டு உள்ளோம். அது எப்படி நடத்துகிறோம் என்ன பண்ணுறோம்லாம் வெளியிட விரும்பல, ஆனால் தாக்குதலை நடத்த போகிறேன்ட்டாங்க. அதற்கு தான் ஈரான் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஒரு ப்ரெஷர் தாக்கு, அதாவது பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லிட்டு ஃபெயிலியர் ஆகணும்னு விரும்புகிறாங்களா, இல்லை பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு எங்களை மிரட்டுறாங்களா? இந்த மாதிரியான மிரட்டல் அரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நாங்கள் பணி பணிய மாட்டோம். எங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு அது என்ன சொல்லுவாங்க, அது சுய அது என்ன சொல்லுவாங்களே, ஏதோ ஃப்ளோவில் வரல நீங்கள் கேப்பை எங்களுக்குன்னு ஏதோ ஒன்று ஃபில் பண்ணிக்கோங்க, அது ஃப்ளோவில் வரல மன்னிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இருக்கும்போது அவங்க எப்படி ப்ரெஷர் கொடுக்கலாம்? அடிச்சுட்டு அவங்க தப்பிச்சிருவாங்களா? இஸ்ரேல் வரைபடத்தில் இல்லாமல் பண்ணி இவங்க தரப்பில் மிரட்ட, காமேனி அவர்கள் அதை விட மிரட்ட, ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ ஒன்றும் ஞாபகம் இருக்குல்ல, ரெண்டு வரைக்கும் முடிச்சிட்டோம், மூன்றாவது பெண்டிங் இருக்குன்னு சொல்ல. சரி, இதை தாண்டி பேச்சுவார்த்தை இப்போ மூணாம் தேதி மே மூணாம் தேதி நடக்குது. மே மூணாம் தேதி இந்த தடவை வந்து அமெரிக்கா வந்து டைரெக்டான பேச்சுவார்த்தை, அந்த இன்டைரக்ட்ன்ற வேலையே வேணான்ட்டாங்க. அதனால் ஆராய்ச்சி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த அணு உலைகளோட ஒப்பந்தங்கள்லாம், அணு ஆயுதங்களோட ஒப்பந்தங்கள்லாம் எந்தெந்த நாடுகள் இருந்தாங்களோ, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, நீங்கள் எல்லாரும் வாங்க, அன்றைக்கி வாங்க, ஃப்ரீயாக தானே இருக்கீங்க, மார்ச் மே மூணாந்தேதி ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க, இல்லை நீங்களும் கலந்துக்கணுன்ற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா அமெரிக்காவை நம்பி தனியாளாக போய் உட்காரது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இடக்கு முடக்கா பேசுவாங்க, அது இதுன்னு பேசுவாங்க, அங்கே பேசுனதுக்கப்புறம் வேறு ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா பாருங்கள், இங்கே ஜெலன்ஸ்கி கிட்ட பாசிட்டிவாக சொன்னார் கிளம்பும்போது, அதுக்கப்புறம் இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கிருமி அவர் கொடுத்து தான் ஆகணுன்ட்டார்ல. அந்த மாதிரி இவங்களுக்கு இப்போ ஈரான் என்ன நினைக்கிறாங்கன்னா, பேசுறது ஒன்று சொல்கிறது ஒன்றா இருக்கும், அதனால் நீங்களும் வாங்க கூட வாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு வீடியோ பதிவு பாருங்கள், கிளாரிட்டியாக கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பதிவு குறிப்பாக இந்தியாவுக்கும் ரொம்ப முக்கியம், ஈரானுக்கும் முக்கியம், அமெரிக்காவுக்கும் முக்கியம். இந்த பேந்தர் போர்ட் இருக்கு இல்லையா, அந்த போர்ட் நம்ம இன்ன வரைக்கும் நம்ம இறக்குமதி தளமாக அதை வச்சுருக்கோங்க. இந்தியா அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த போர்ட்டில் அந்த எக்ஸ்ப்ளோசிவ் அந்த வீடியோ பதிவு வழியை பாருங்கள், அதை ஒன்று பேசிகிட்டு இருக்கேன் நான். அப்படி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வருது, அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக அந்த இடத்துல வெடிக்குது. அந்த நிகழ்வில் இப்போ அட் ப்ரெசென்ட் வரைக்கும் எழுபது பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. இப்போ வந்த ரிசல்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி பத்து பேர் வந்து இன்ஜூர்டு. மேக்ஸிமம் என்னென்னா அந்த தீக்காயங்க, தீக்காயம் பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனா ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் காயம் இருந்தாவே அவங்க பிழைக்கிறது கஷ்டம். ஆனால் ஒரு மாதம் வரைக்கும் கூட உயிரோடு இருப்பாங்க, ஆனால் அதுக்கப்புறம் இறந்துருவாங்க. அப்படியே அந்த அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால தான் இன்னும் டெத் அதிகரிக்குமான்ற ஒரு பதற்றம் கூட ஈரானுக்கு இருக்கிறது. அந்த போர்ட்டு மறுபடியும் நாங்கள் சீரமைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. சிரியாவுக்குள்ளே போனோம்னா அந்த வீடியோ பதிவு பாருங்கள். அமெரிக்கானுடைய இராணுவம் டயர் ரிசோர் பகுதியில் கிளம்புறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிலைகளை காலி பண்ணுறாங்க. விஷயம் பாருங்கள், அமெரிக்கா இராணுவம் வெளியேறின உடனே சிரியானுடைய டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸும் அங்கே இருக்கக்கூடிய ஃபோர்ஸஸுக்கும் சண்டைங்க, மிகப்பெரிய ஒரு சண்டை மறுபடியும் ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது இத்தனை நாள் கொஞ்சம் சிரியாவில் அமைதி இருந்தது, உள்நாட்டில் பிரச்சனை இல்லை, அப்பப்போ இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்திட்டு இருந்தாங்க. அங்கே துருக்கி பேக்கடு ஃபோர்ஸ் வந்து உள்ளே போயிட்டு குர்திஸ் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அவங்க பதிலுக்கு இவங்க நடத்தியிருக்காங்க, இவங்க திருப்பியும் குர்திஸ் மீது நடத்தியிருக்காங்க. சரி, குர்திஸ்ன்ற பாருங்க, ஜுலானி அரசாங்கம் மீது நடத்தியிருக்காங்க. மறுபடியும் ஜுலானி அரசாங்கம் அல் அல்வைட்டின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் மீது ஒரு ரெண்டு நாளாக கசமசான்னு இருக்குது. எங்கே சிரியாவில் ஒரே கசகசன்னு இருக்காங்க. கொஞ்சம் நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு என்னன்னு தெரியல, ஜுலானி அரசாங்கம் ஆஃபர்லாம் கொடுத்தாங்க அமெரிக்காவுக்கு, நாங்கள் இஸ்ரேலின் முழு கைப்பிள்ளையாக மாறி விடுகிறோம், எங்களுக்கு ப தடைகளை நீக்குங்கள், அந்த மாதிரிலாம் பெரிய ஆஃபர்லாம் கொடுத்துருந்தாங்க. திடீர்னு ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது. இப்போ அமெரிக்கா சொல்லுவாங்க, பார்த்தியா நாங்கள் கிளம்புனோடனே ஆள் ஆளுக்கு தைரியம் வந்துருச்சு, அடிக்கிறேன்றாங்க, அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோன்னு சொன்னோம். ஆனால் அவங்க இருக்கிற நிலமையில இல்லை. ஏன்னா எங்களுக்கு நிறைய செலவாகுது அந்த இடத்துல, எங்களுக்கு வேறு ஒரு வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு வரோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுடைய செய்திகள் அப்படின்னும்போது ரஷ்யா வந்து இப்போ மா மே எட்டுலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் இரண்டு நாள் அமைதிக்கான ஒப்பந்தம் சீஸ்பயரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சீஸ்பயர்னா முழு சாந்த சொரூபம், இந்த பூவுலகில் பூகின்ற மலர் பூ மலர்கின்ற சத்தம் காதுகள் ரிங்காரமாக ஒலிக்க வேண்டும், அந்த அளவுக்கு அமைதியை நிலவ வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு. இதற்கு ஜெலன்ஸ்கி தரப்புல வந்து சரி சரி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த பகீர் தகவல் என்ன தெரியுங்களா? ஜெலன்ஸ்கி தரப்புல இருந்து உக்ரைன் கொடுத்த அந்த பகீர் தகவல் கொஞ்சம் ஆர்ட்டை பிடிச்சிக்கோங்க. டே நானும் இப்படி டேபிள் மேலே கையை வச்சுட்டு சொல்கிறேன், என்ன கொஞ்சம் அதிர்ச்சி தான் கவுண்ட் பண்ணிட்டாங்க. என்ன தெரியுங்களா? ஆல்மோஸ்ட் பத்து லட்சம் மக்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் கம்மி இறந்தது. யார்? ரஷ்யா தரப்பில் அவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க. ஆவரேஜாக பர் டேவுக்கு ஆயிரத்தி அறுபது பேர், ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அறுபது பேர் இறந்து போயிருக்காங்க. அவ்வளோதான், இனி ஆண் வர்க்கமே கிடையாதுன்ட்டாங்க. முடிஞ்சிச்சு ரஷ்யா கதையை அப்படின்னா இப்படி சொல்லுவாங்க. கடைசியில் அதுக்கப்புறம் பத்து லட்சம் பேர் பின்னாடி இருந்து அங்கே தாக்கல் நடத்த வராங்கன்னு சொல்லுவாங்க. சரி, நான் இன்ன வரைக்கும் என்னுடைய ரெக்வஸ்ட் ஒன்றே ஒன்று தான் ஜெலன்ஸ்கி கிட்ட. இவ்வளோ அக்யூரேட்டாக ரொம்ப கிளாரிட்டியாக அவங்க நாட்டில் இவ்வளோ பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்கிறீங்களே, உங்கள் நாட்டில் எவ்வளோ இறந்துருக்காங்கன்னு உங்களால் சொல்ல முடியல ஏன்? ஆனால் இதே மறு வச்ச ஆள் அங்கே போய் எண்ணிட்டு வரீங்க, ரஷ்யாவுக்குள்ளே போய் எவ்வளோ பேர் என்ன கை கால்கள் எத்தனை பேர் எல்லாத்தையும் எண்ணிட்டு வரீங்க, கவுண்ட் பண்ணிட்டு வரீங்க. அந்த மறு வச்ச ஆள் இங்கேயும் கொஞ்சம் என்ன சொல்லுங்கள், உக்ரைனுக்குள்ளேயே கவுண்ட் பண்ண சொல்லுங்கள். சாலை சிறந்தது. ஏன்னா நீங்கள் ஒன்றில் கூட நீங்கள் சொன்னது மேட்ச் ஆகலை. இறந்த உடல்களை திருப்பி அனுப்புறதுல கூட அவங்க ஆயிரம் உடல்கள் அனுப்புனாங்கன்னா நீங்கள் வெறும் முப்பத்தி ரெண்டு உடல்கள் அனுப்புறீங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க அவங்க ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இறந்து போனாங்கன்றீங்க. அப்போ அடி கொடுத்த கை அப்படின்னும் போது அந்த டைலாக் என்ன, அடி அடியங்க அப்பா அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே இந்த அடினா அடி வாங்கணும் உயிரோடு இருப்பானா அப்படின்ற கதையாக தான் இருக்குது இவங்க கதை. சரி பார்க்கலாம் எத்தனை பேர் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு டாப் ரஷ்யனுடைய மிலிட்டரி ஜெனரல் வந்து இறந்து போனார் இல்லையா, அதை எக்ஸிக்யூட் பண்ணவங்கள பாராட்டி இருக்காங்க. பலே பலே பலே, சிறப்பான வேலை, தரமான வேலை செஞ்சு விட்டுட்டீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து ஜெலன்ஸ்கி வந்து பாராட்டுறார். அதாவது ஒரு தீவிரவாத தாக்குதலை மனதார பாராட்டுறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஆஸ்திரேலியா உக்ரைனுக்கு M one A one Abrams டேங்கை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அமெரிக்கா வந்து பச்சை கொடி காட்டில் சிவப்பு கொடி காட்டிட்டாங்க. சிவப்பு கொடி காட்டினோடனே திரும்பி போயிடுச்சு. ஜெலன்ஸ்கி வந்து தயவு செய்து அந்த சிவப்பு கொடியை திருப்பி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு தகவல்கள். நேற்று வந்து ரொம்ப ஒரு பதற்றம், நான் இடையில கூட ஒரு நியூஸாக போகணும்னு நினச்சேன் நான். அதை வந்து இங்கே ஃப்ரான்ஸ், ஸ்பெயின், போர்ச்சுக்கல் இங்கெல்லாம் வந்து டோட்டலாக நெட்டு கிடையாது, பவர் கிடையாது, எதுவுமே இல்லைங்க. எல்லாமே அங்கங்கே எலக்ட்ரிக் ட்ரெயின்லேருந்து மீதி எல்லாமே நின்று போச்சு, நெட்டு கிடையாது, அப்படியே ஸ்தம்பித்து போச்சு. ஒரு ஆறு மணி நேரம் அப்படி வியந்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரான்ஸெல்லாம் என்ன நடக்குதுன்னே தெரியலன்ட்டாங்க. ஃப்ரான்ஸ் வரலாற்றில் எப்படி ஒரு இந்த அளவுக்கு முடங்கினதே இல்லைன்ட்டாங்க. காம்ப்ளீட்டாக முடங்கி போச்சு எல்லாமே. முக்கியமான cable line cut, current line cut எல்லாமே கட்டு.
என்ன ஆச்சே தெரியல, அவசர நிலை பிரகடனப்படுத்திட்டாங்க பிரான்ஸ். அதுக்கான விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்கிறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் அங்கங்கே அப்படியே ஜாம் ஆகி போச்சுங்க, எலக்ட்ரிக் இல்லாமல் கம்ப்ளீட்டாக நில்லுங்க, எல்லா இடம் இருட்டாயிடுச்சுங்க. அப்படி ஒரு சூழ்நிலையை பாருங்கள். எந்த ஒரு டேட்டா இருந்தாலும் எதுவுமே இல்லை. ஒரு ஆறு மணி நேரம் என்ன ஆகும் மக்களுக்கு சொல்லுங்கள். திடீர்னு நல்லா பரபரப்பாயிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை. ஐரோப்பாவோ பாதி பக்கம் வந்து நேற்று ஆட்டு வச்சிருச்சு. சீனா கொஞ்சம் இப்போ அமெரிக்காவை ட்ரபிள் கொடுக்குறாங்க. அமெரிக்கா வந்து குழந்தைங்களாம் வாங்கன்ற மாதிரி சீனா வாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம் வாங்கன்னு இப்போ அமெரிக்கா கூப்பிட்றாங்க. இப்போ சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, நைஹே நான் உங்ககிட்ட வரல, நீங்கள் வரியை விதிச்சிங்க, வரியை நீக்கிட்டு போங்க, நாங்கள் ஏன் உங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும், இப்போதைக்கு நாங்கள் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்புறம் வாங்க போயிட்டு அப்புறம் வாங்கன்னா என்ன நக்கலை பார்த்தீங்களா சீனாவுக்கு. அமெரிக்கா கொலகான்னு இருக்கிறாங்க ஏய் அப்படின்ற மாதிரி நினச்சிருப்பாங்க. இருந்தாலும் சீனா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால அந்த ரேர் எர்த்து மினரல்ஸ்லாம் இவங்க கையில் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கிறனால அமெரிக்கத்தினால என்ன நினச்சாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மிரட்டினாங்க. அப்புறம் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொன்னாங்க, ஃபோனும் பண்ணல. அதுக்கப்புறம் சரி சரின்னு சொல்லிட்டு வரியும் குறைச்சிட்டாரு சீனாவுக்கு. அதுக்கப்புறம் சரி வாங்க பேச்சுவார்த்தை எதுவுமே வரல. சீனா வந்து இன்ன வரைக்கும் அமெரிக்கா கிட்ட ரொம்ப கெத்தாக்குறாங்க, கொஞ்சம் கூட கீழே இறங்கியே வரல, பார்த்துடலான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அமெரிக்கா கொஞ்சம் பொறுமையை இழக்கிறாங்களா இல்லை மறுபடியும் வரி போட ஆரம்பிக்கிறாங்க தெரியல. ஒரு கொஞ்ச நாளாக ஏதோ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, அந்த வரி பிரச்சனை கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. அதனால் மறுபடியும் எங்கேயா வரி குதிரையை பார்த்துட்டாருன்னா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். பார்க்கலாம் நம்ம பொறுத்து இருந்து. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar somu R K channel. நன்றி, வணக்கம்.